அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் ஏழு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய ஏழாவது நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாவ மன்னிப்பு என்ற தலைப்பின் கீழ் நாம் பேச இருக்கின்றோம். நம்முடைய இந்த ரகைப் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் மூலமாக நாம் அரபி கிதாபுகளையும் இந்த தீன் சம்பந்தப்பட்ட அந்த சேவைகளையும் நாம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இதன் காரணமாக நாமும் நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அப்போ இதற்கான அக்கௌண்ட் டீட்டெயில்களும் இங்கே கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. உதவி செய்ய நாடுபவர்கள் நீங்கள் தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு தஆலா உங்களுடைய வாழ்நாளில் பரக்கத்து செய்வானாக. இந்த ஏழாவது பாடத்தில் தௌபாவின் நிபந்தனைகள் என்ற ஒரு தலைப்பின் கீழே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். அப்போ இதுவரையிலும் நம்ம பாபுல் இஹ்லாஸ் இஹ்லாரி நிய்யா என்ற ஃபர்ஸ்ட் பாபை பற்றிய ஹதீஸுகள் பனிரெண்டையும் நிறைவு செஞ்சாச்சு. இங்க தௌபா தௌபாவை குறித்தான பாபு தௌபா, அந்த தௌபாவினுடைய பாடத்தில் உள்ள பதிமூணாவது ஹதீஸை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். பாபு தௌபா, பாவ மன்னிப்பு குறித்தான ஒரு பாபாகும், பாடமாகும். அப்போ பாவ மன்னிப்புன்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில் நாம் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கோரி அந்த பாவத்தை மன்னிக்க தேடுவதற்கு தான் பாவ மன்னிப்புன்னு சொல்லுவோம். அப்ப தௌபா செய்யணும் அல்லாஹ்விடத்துல. இங்க ஒரு விஷயத்தை சொல்றாங்க பாருங்க. காலல் உலமா, அறிஞர்கள் ஆலிம்கள் கூறினார்கள். அப்போ அறிஞர்களில் அறிஞர்கள்லாம் கூறுறாங்க, சொல்றாங்க ஒரு விஷயத்த. என்ன விஷயத்தை சொல்றாங்க? அத்தௌபத்து, பாவ மன்னிப்பாகிறது, வாஜிபத்துன், அது அவசியமானதாகும், மின் குல்லி தம்பின், ஒவ்வொரு பாவத்திற்கும் அது வாஜிபானதாகும், அது அவசியமானதாகும். அப்போ ஒவ்வொரு பாவத்திற்கும் தௌபா என்பது வாஜிபானதாகும். அப்போ எப்படி இந்த தமிழ்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும்னு சொல்லுவாங்க. அப்போ தப்புன்னு ஒண்ணு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதே போல ஒரு பாவம் செஞ்சிட்டோம்னு சொன்னா அந்த பாவத்திற்கு தௌபா கேட்பது அவசியமாக இருக்கின்றது. ஒரு பாவம் செஞ்சா தௌபா செஞ்சுதான் ஆக வேண்டும் என்பதாக உலமா பெருமக்கள் அந்த கருத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. இப்போ பாருங்க, அப்போ ஃபைன் கானத்தில் மஅசியத்து, அந்த பாவம் ஆகியிருந்தால் எப்படிப்பட்டதாக ஆகியிருந்தால், பைனல் அபதி வ பைனல்லாஹி தஆலா, அடியாருக்கு மத்தியிலும் இன்னும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு மத்தியிலும் அந்த பாவம் ஆகியிருந்தால் இன்னும் எப்படி ஆகியிருக்கு? லா ததஅல்லகு பிஹக்கி ஆதமி. ஆதமின்னு சொன்னா என்னது? மனிதர்கள் அர்த்தம். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிகள், ஆதமீனா என்னது? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததிகள் எல்லாருமே யாரு? மனிதர்கள். அப்போ மனிதர்களுடைய ஹக்கில் உரிமையை உரிமையில் அது தல்லுக்காகாது, சம்மந்தப்படாது. அப்போ ஒரு பாவம் ஆகியிருக்கிறது, எப்படி ஆகியிருக்குது? அடியாருக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் ஆகியிருக்கு. ஆனா மனிதருக்கு மனிதனுடைய உரிமையினுடைய விஷயத்துல அது சம்பந்தப்படலைன்னு சொன்னா, அப்படி ஒரு பாவம் இருந்தது என்று சொன்னால், பலஹா, எனவே அதற்குண்டு சலாசத்து ஷுரூத்தின், மூன்று ஷரத்துகள், மூன்று கண்டிஷன்கள் உண்டு உள்ளது. சரிங்களா? மூன்று நிபந்தனைகள். அதுதான் இந்த பாபுல நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ அந்த மூன்று ஷரத்துகளையும் சொல்றாங்க. இப்படி ஒரு பாவம் மனிதருக்கு சம்மந்தப்படாம, மனுஷனுடைய உரிமைகளை சம்மந்தப்படாமல் அல்லாஹ்விற்கும் அடியாருக்கும் மத்தியிலே சம்மந்தப்பட்டதாக இருந்திருந்தால் அதற்கு மூன்று ஷருத்து. அஹதுஹா, அந்த மூன்று ஷரத்திலிருந்து ஒன்றாவது ஒன்றாவது ஷரத்து என்னது? ஐயுக்லிஅ அனில் மஅசியதி, பாவத்தை விட்டும் நீங்குவது முதலாவது ஷருத்தாகும். அப்போ ஒரு பாவம் செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பாவத்தில இருந்து முதல்ல நீங்கணும். அந்த பாவத்தை அந்த பாவத்திலிருந்து முழுமையாக வெளியேற வேண்டும். அதுதான் முதலாவது ஷருத்தாகும். தௌபா ஏற்றுக்கொள்வதற்கு இதுதான் முதலாவது ஷருத்து. சரிங்களா? ரெண்டாவது ஷருத்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாவம் செஞ்சிட்டேன்னு சொன்னா அந்த பாவம் செய்ததின் மீது நம்ம வருத்தம் படணும், நம்ம வருந்தணும். ஒரு பாவம் செஞ்சிட்டோம், அல்லாஹ் தடுத்த ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோம், அல்லாஹ் விரும்பாத ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோம், அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு சின்ன வருத்தமாவது உண்டாக வேண்டும். எந்த ஒரு வருத்தமும் இல்லாம அசால்ட்டாக பொடுபோக்காக செய்யக்கூடிய பாவமாக ஆகிவிடக்கூடாது. அப்போ அதுதான் ரெண்டாவது ஷர்த்தா சொல்றாங்க. ஒரு பாவம் செய்து விட்டாய் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கான வருத்தத்தை நீ அனுபவிக்கணும்.
அந்த பாவத்திற்காக நீ வருத்தம் படணும், வருத்தப்படணும் என்பதாக இரண்டாவது ஷரத்தினை சொல்லித்தராங்க. சரி, மூன்றாவது ஷரத்தாக என்ன சொல்றாங்க? ஒரு பாவம் செய்து விட்டாய் என்று சொன்னால் அந்த பாவத்தை இனி எந்த காலமும் செய்யக்கூடாது. எந்த ஒரு காலத்திலையும் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது. அந்த பாவத்தை திரும்ப மீண்டும் நாம் செய்யக்கூடாது என்பதை உறுதி கொள்ள வேண்டும். அப்போ உறுதியா இருக்கணும். இந்த பாவம் செஞ்சாச்சு, பாவத்திலிருந்து நீங்கியாச்சு, அந்த பாவத்துக்காண்டி வருத்தப்பட்டாச்சு. மூணாவது என்ன பண்ணணும்? அந்த பாவத்தை திரும்ப செய்யாம இருக்கிறதுக்கு மனசை உறுதிப்படுத்தணும். அதுதான் மூணாவது ஷரத்துன்னு சொல்றாங்க. இந்த மூன்று ஷரத்தும் சரியாகவில்லை என்று சொன்னால், இந்த மூன்று கண்டிஷன்ல, இந்த மூன்று நிபந்தனைகள்ல ஒரு நிபந்தனைக்குள்ள சரியாகலைன்னு சொன்னா அந்த தௌபா சரியானதாக ஆகாது, அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக மூன்று விஷயத்தை சொல்றாங்க. சரிங்களா? அதுல முதலாவது விஷயத்தை வாச்சாச்சு, ஐயுக்லியானில் மாசியத்தி, பாவத்தை விட்டு முழுமையாக நீங்குவதாகும். அதுதான் முதலாவது ஷர்த்து. வத்தானி, இரண்டாவது ஷர்த்தாகிறது, ஐயந்தம அலா ஃபிஅலிஹா. இந்த ஃபிஅலிஹா, அந்த ஹாவுடைய லமீரு அந்த மாசியத்தை பார்த்து போகுது. அந்த பாவத்தை செய்ததின் மீது வருத்தம் கொள்வதாகும். ஐயந்தமன என்ன? வருத்தம் கொள்வது, கவலைப்படுவது, அது போல அர்த்தம். அப்போ ஐயந்தம அலா ஃபிஅலிஹா, அந்த பாவத்தை செய்ததின் காரணமாக வருத்தம் கொள்வதாகும். வஸ்ஸாலிசு, மூன்றாவது ஷரத்தாகிறது, ஐயஅஸிம, உறுதி கொள்வதாகும். எப்படி? அல்லா யஊத இலைஹா, அந்த பாவத்தின் பக்கம் மீளக்கூடாது என்பதை உறுதி கொள்வதாகும். அபதன், எப்பொழுதும். அபதன்னா நிரந்தரமாக. அப்ப நிரந்தரமாக அந்த பாவத்தின் பக்கம் மீளக்கூடாது என்பதை உறுதி கொள்வதாகும், மனதால் உறுதி கொள்வதாகும். இதுதான் மூணாவது ஷரத்து. சரிங்களா? ஃபைன் ஃபுகித அஹது ஸலாசதி, அந்த மூன்றிலிருந்து ஒன்று மிச்சமானால், இல்லாமலானால், ஃபுகிதனா இல்லாமல் ஆனால், இந்த மூன்று ஷரத்துல ஒண்ணு விட்டுப்பட்டுடுச்சுன்னு சொன்னா, விடுபட்டுடுச்சுன்னு சொன்னா, லம் தசிஹ தௌபத்துஹு, அவனுடைய பாவ மன்னிப்பு, அவனுடைய தௌபா லம் தசிஹ சரியாகாது. அப்ப சரியானதாக முறையானதாக அவனுடைய தௌபா ஆகாது என்பதை சொல்றாங்க. அப்ப அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது, கூடுமாகாது. அதுதான் இங்க சொல்ல வராங்க. சரிங்களா? அப்புறம் அடுத்த ஒரு விஷயத்துல என்ன சொல்ல வராங்க? ஒரு போ இப்போ ஒரு பாவத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. என்ன பாவம்? இப்ப அல்லாஹ்விற்கும் அடியாருக்கும் மத்தியில மட்டும்தான் அந்த பாவம் நிகழுது. அது அல்லாஹ்வுடைய அடியானுடைய அந்த மனுஷனுடைய உரிமையில சம்மந்தப்படலை. அப்படிப்பட்ட பாவங்களுக்கு தான் இந்த மூணு ஷரத்து. அப்போ இந்த இந்த பாவ இந்த ஆதமி இந்த மனுஷ வர்க்கத்தினுடைய ஹக்கில் உரிமையில் சம்மதப்படக்கூடிய ஒரு பாவமாக ஆகியிருந்தால் அந்த பாவத்திற்கு நாலு ஷரத்துன்னு சொல்றாங்க. சரிங்களா? அந்த நாலு ஷரத்து என்னன்னா, இப்ப சொல்லப்பட்ட இந்த மூணு ஷரத்து. மொத ஷரத்து என்னது? ஐயுக்லியா அனில் மாசியத்தி, பாவத்தை விட்டு முழுமையாக நீங்குவது ஃபர்ஸ்ட் ஷரத்து. ரெண்டாவது ஷரத்து, அந்த பாவத்தை செய்ததின் காரணமாக வருத்தம் கொள்வது இரண்டாவது ஷரத்து. அடுத்து அந்த பாவத்தின் பக்கம் திரும்ப மீளாமல் இருப்பதை மீள மாட்டேன் என்று உறுதி கொள்வது, இது மூன்றாவது ஷரத்து. நான்காவது ஷரத்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மனுஷனுடைய அந்த மனிதனுடைய எந்த மனிதனுடைய ஹக்கிலிருந்து ஒரு பாவம் நிகழ்ந்ததோ சம்மதப்பட்டதோ அவனிடத்திலேயே அந்த விஷயத்தை சேர்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னு சொன்னா பின்னாடி விளக்கம் கொடுக்கறாங்க. அப்படி என்று சொன்னால், ஒரு மனுஷனுடைய பொருளையோ இல்லை ஒரு மனுஷனுடைய பணமோ காசோ அபகரிக்கப்பட்டுடுச்சு. ஒரு மனுஷன்ட்ட இருந்து நீ ஒரு பொருளை அபகரிச்சிட்டன்னு சொன்னா அந்த பாவம் அந்த பாவமானது அந்த மனிதனுடைய பொருளை அபகரிக்கப்பட்டதாக ஒரு பாவமானது என்று சொன்னால், அதுபோல ஒரு பாவமானது என்று சொன்னால் அந்த அபகரிக்கப்பட்ட அந்த பொருளையோ அந்த பணத்தையோ திரும்ப அந்த மனிதனிடத்தில் மீட்டு தருவது. இது போல. அப்ப அந்த பாவம் ஒரு மனுஷனோட உரிமையில் நிகழ்ந்துருச்சு, ஒரு மனுஷன்ட்ட அபகரிக்கப்பட்டுடுச்சு. அந்த அபகரிக்கப்பட்ட பொருள் அந்த மனுஷனிட்டேயே திரும்ப சேர்க்கப்படணும், அந்த மனிதனிடத்தில் திரும்ப திரும்ப சேர்க்கப்பட வேண்டும். இதுதான் நான்காவது ஷரத்துன்னு சொல்றாங்க. இப்ப விளங்கியிருக்கும். அப்போ ஒரு பொருளை அபகரிக்கப்பட்டு அபகரிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால் அந்த அபகரிக்கப்பட்ட பொருளை அந்த அபகரிக்கப்பட்ட அந்த மனிதரிடத்தில் அதை ஒப்படைக்க வேண்டும். சரிங்களா? இல்லை இன்னொரு உதாரணம் சொல்றாங்க. ஒருவன் அவதூறாக ஒருத்தனை பத்தி ஒரு சொல்லி சொல்லிட்டான். ஒரு அவதூறா இல்லாத ஒரு விஷயத்த ஒரு மனுஷனை பார்த்து ஒரு சாட்சி ஒரு சாற்றிட்டான்னு சொன்னா ஒரு விஷயத்த, அந்த சாட்சிக்குரிய அந்த அந்த மனிதன் மீது சாற்றப்பட்ட அந்த விஷயத்திற்கு அவன் தண்டனை அனுபவிக்கணும். அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவன் அந்த மனிதரிடத்தில் அஃபு தேடணும், மன்னிப்பு தேட வேண்டும். என்னை மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி அவனிடத்தில் மன்னிப்பை கோர வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இதுவும் அதே தானே. ஒரு மனுஷனை பற்றி அவத அவதூறான ஒரு செயல் நிகழ்ந்துருச்சு, அந்த செயலின் பக்கம் அதற்கான தண்டனையோ இல்லை அதற்கான மன்னிப்பையோ அந்த மனுஷனின் பக்கமா நம்ம சேர்த்துறது, அதை தான் சொல்றாங்க. இன்னொரு விஷயத்தையும் நமக்கு சொல்லி தராங்க. ஒரு மனுஷனை பத்தி புற புறம் பேசிட்டேன்னு சொன்னா, ஒரு மனுஷன் அங்க இருக்கான், ஒரு மனுஷன் வேற ஒரு இடத்துல இருக்காப்ல, அவர் இல்லாத சமயத்துல ஒரு சபையில உட்கார்ந்து அந்த மனுஷனை பத்தி தப்பாக புறம் பேசி விட்டோம் என்று சொன்னால் அந்த புறத்திற்காக வேண்டி அந்த மனுஷனிடத்துல மன்னிப்பு கோர வேண்டும். மன்னிப்பு கோரி அந்த புறத்தை மீட்டு எடுக்கணும். அப்ப அவரை பத்தி தப்பான விஷயம் பேசிட்டோம், அவர் இல்லாத சமயத்துல, அவர் காது கேட்காத சமயத்துல அவருக்கு தெரியாம ஒரு விஷயம் பேசிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த மனுஷன் மன்னிக்கும் வரையிலும் அல்லாஹு தஆலா மன்னிக்க மாட்டான்னு ஹதீஸ் இருக்கு. அப்போ அந்த கீபத்துக்கு ஏத்தவாறு அந்த புறத்திற்கு அந்த புறம் பேசிய காரணத்தினால அந்த மனிதனிடத்துல மன்னிப்பு கோரி அந்த பாவத்தை அதே மாதிரி அந்த மனுஷனிடத்திலே போய் சேர்த்து அந்த பாவத்தை கழிக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. சரிங்களா? அடுத்தும் சொல்றாங்க, ஒவ்வொரு பாவத்திற்கும் எல்லா பாவத்திற்கும் தௌபா என்பது வாஜிபானதாகும். எல்லா பாவத்திற்கும் முன்னாடி சொன்ன மாதிரிதான், ஒரு பாவம் செஞ்சிட்டேன்னு சொன்னா அதுக்கு தௌபா என்பது பாவ மன்னிப்பு என்பது அவசியமானதாக ஆகும். அப்போ சில பாவத்திற்கு ஒருத்தன் தௌபா செய்யறான், சில பாவத்திற்கு தௌபா செய்து விட்டான் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கான, இதெல்லாம் மனித உரிமையை பத்தி பேசி கொண்டிருக்கோம். அந்த மனித உரிமையில ஒருத்தன் சில பாவத்துல இருந்து தௌபா செஞ்சான்னு சொன்னா அவன் எதற்காண்டி தௌபா செய்தானோ அந்த பாவம் மாத்திரம்தான் மன்னிக்கப்படும். மீதி உள்ள பாவங்களுக்கு அவன்தான் திரும்ப பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதாக இங்க நமக்கு சொல்லித்தராங்க. இந்த விஷயம் குர்ஆனின் மூலமாகவும் குர்ஆனிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையிலும் அவருடைய சுன்னத்திலும் இன்னும் இமாம்கள் நமக்கு வகுத்து தந்த இஜ்மாயிலும் இது தலீலாக இதனுடைய ஆதாரம் வெளியாகி இருக்கின்றது. எப்படி இந்த தௌபா என்பது வாஜிப் என்பது அடிப்படையில இந்த இது அமைந்திருக்கிறது என்பதாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்போ இதை பற்றி தான் இந்த இடத்துல நமக்கு சொல்லி சொல்லி தராங்க. சரிங்களா? இப்போ வாசிப்போம். வயின் கானத்தில் மாசியத்து, பாவம் என்பது அந்த பாவம் என்பது ஆகியிருந்தால் தத்தஅல்லகு பி ஆதமியி, மனுஷன் சம்மந்தப்பட்ட, அப்போ மனிதனுடைய உரிமையில் சம்மதப்பட்டதாக சம்மதப்படக்கூடியதாக, தத்தஅல்லகுனா சம்மதப்படுவது சேருவது, பி ஆதமி மனிதரோடு மனிதனுடைய உரிமையோடு சம்மதப்படக்கூடியதாக ஆகியிருந்தால் ஃபஷுரூதுஹா அதனுடைய அந்த பாவத்தினுடைய, இந்த ஹாவுடைய மீது நம்ம ஆசிரியத்தை பார்த்து போகுது, அந்த பாவத்தினுடைய ஷர்த்தாகிறது நிபந்தனைகளாகிறது ஷர்த்துகளாகிறது அருபாஅத்துன் நான்காகும். சரிங்களா? நான்கு ஷர்த்து சொல்றாங்க. இப்படி பாவம் ஆகியிருந்தால், எப்படி மனிதனோடு சேர்க்கப்பட்டதாக மனிதனுக்கு சம்மந்தப்பட்டதாக ஆகியிருந்தால் நாலு ஷர்த்துல ஹாதிஹி சலாசத்து, மூன்று ஷர்த்து இங்கே சொல்லிட்டாங்க, அதைத்தான் சொல்றாங்க. ஹாதிஹி சலாசத்து இந்த மூன்று ஷர்த்தும் ஆகிறது. இந்த மூன்று ஷர்த்தா முன்னாடி சொல்லப்பட்ட மாதிரி அஹதுஹா ஐ யுக்லி அனில் மாசியத்துன்னு சொன்னாங்க, ஐ எந்த அலா ஃபிஅலிஹான்னு சொன்னாங்க, ஐ யஅஸிம் அல்லா யஊத இலைஹா அபதன் சொன்னாங்க. அப்ப இந்த மூன்று ஷரத்துலையும் இந்த மூன்று ஷரத்தும் கட்டுப்பட்டதாகும். நான்காவதாக ஒரு ஷரத்தை சொல்றாங்க, வஐ மின் ஹக்கி சாஹிபிஹா வ ஐ யப்ரஅ இன்னும் அவன் நீங்குவதாகும், நீங்குவது மின் ஹக்கி சாஹிபிஹா அந்த பாவத்திற்கு, அந்த பாவத்திற்கு உரிமையாளருடைய ஹக்கில், அந்த பாவத்திற்கு சொந்தக்காரனுடைய ஹக்கில் அப்படின்னா அந்த பாவம் யாருக்கு நிகழ்ந்ததோ, அந்த பாவம் யாரை விட்டு நிகழ்ந்ததோ, இப்போ யாருக்கு நம்ம பாவம் செஞ்சோமோ அவனுடைய ஹக்கில் இருந்தும் அவனுடைய உரிமையில இருந்தும் வ ஐ யப்ரஅ இன்னும் நீங்குவதாகும் என்பதாக சொல்றாங்க. பின்னாடி அப்படியே விளக்குறாங்க பாருங்க. ஃப இன் கானத், இந்த ஃபா வந்து விளக்கக்கூடிய ஃபசீஹா ஃபாவு தஃப்சீலு. அப்போ அந்த ஃபா வந்து விளக்குறாங்க. இந்த நான்காவது சொல்றாங்க வை யப்ரஅ மின் ஹக்கி சாஹிபிஹா, அவனுடைய பாவத்தினுடைய உரிமையிலிருந்து, அந்த பாவ செய்தவனு செய்யப்பட்டவனுடைய உரிமையிலிருந்தும் நீங்குவது என்று சொன்னால் என்ன, அதை தான் விளக்குறாங்க. ஃப இன் கானத் அவனுடைய பாவம் ஆகியிருந்தால் மாலன் பணமாக ஆகியிருந்தால், மாலன் என்ன பணம், அப்ப பணம் ரீதியாக, பணமாக எப்படி பணம் சம்பந்தப்பட்டு அதே போல ஆகியிருந்தா, அவ் நஹவஹு அல்லது அதை போன்ற அந்த பணம் அது சம்பந்தப்பட்ட மற்ற ஒரு பாவத்தையாக பாவமாக ஆகிறதா. அப்போ ஒரு உரிமையாளர் இருக்கான், ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளிக்கான அந்த கூலியை கொடுக்கல, அது ஒரு பாவம் தானே. அப்போ இது ஒரு சம்மந்தப்பட்ட பாவம், ஒரு ப பணம் சம்பந்தப்பட்ட ஒரு பாவமா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட பாவமாக, பணம் சம்பந்தப்பட்ட பாவமாக அந்த பாவம் ஆகியிருந்தால் ரத்தஹு இலைஹி அவனின் பக்கம் அதை மீட்டி கொடுக்க வேண்டும், அவனின் பக்கம் அதை திருப்பி கொடுக்க வேண்டும். அப்போ அந்த பாவ அந்த எந்த பணத்தை அவன் அபகரிச்சானோ, எந்த இத விஷயத்தை அபகரித்து கொண்டானோ அந்த விஷயத்தை திரும்ப அவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதுதான். அடுத்தபடியாக இன்னொரு பாவத்தையும் விளக்குறாங்க. இன் கானத் அவனுடைய பாவம் ஆகியிருந்தால் ஹத்த கதுஃபின் அவதூறு கூறக்கூடிய, கதுஃபினான அவதூறு சொல்றது, பிறரை பற்றி அவதூறு கூறுறது, அவதூறு கூறுவதனுடைய தண்டனையாக ஆகியிருந்தால். அப்ப அவதூறு கூறுறதுக்குன்னு ஒரு தண்டனை இருக்கு, ஹத்துன்னு சொல்லுவோம், சவுக்கடி ஏதோ சொல்லுவாங்க, சவுக்கடிகள் கொடுக்கப்படும். அப்ப அந்த கதுஃபுக்கு ஏற்றவாறு அந்த தண்டனையாக அது ஆகியிருந்தால் வ நஹவஹு அல்லது அந்த அவதூறு சொல்றத மாதிரி இன்னொரு பாவம், ஒருத்தனை பத்தி தப்பாக சொல்றது, கோல் சொல்றது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆகியிருந்தால் மக்கனஹு அவனை இம்கான் செய்ய வேண்டும், அவனை சாத்தியப்படுத்த வேண்டும். மின்ஹு அதிலிருந்தும், அவனிலிருந்தும். அப்ப அந்த பாவத்திற்கு மின்ஹு எது, சாஹிபுல் ஹக் மேல சொல்லப்பட்ட மாதிரி அந்த பாவம் யாருக்கு நிகழ்த்தப்பட்டதோ அவனில் இருந்து இம்கான் கொடுக்கணும். இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா இந்த இடத்துல ஒரு அவதூறு கூடும்படியான ஒரு விஷயம் நடந்துருச்சு, ஒருத்தனை பற்றி நம்ம அவதூறு சொல்லிட்டோம்னு சொன்னா, அவதூறு மாதிரி சில விஷயத்த சொல்லிட்டோம்னு சொன்னா மக்கனஹு மின்ஹு அவன்ல இருந்து நம்ம இம்கான் ஆக்கி கொடுக்கணும். எப்படி பா உனக்கு என்னை தண்டிக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் இருக்கு, அப்போ நான் உனக்கு இப்படி ஒரு அவதூறு செஞ்சுட்டேன், அந்த செய்ததின் காரணமாக நீ என்ன என்ன வேணா பண்ணிக்கப்பா, நீ என்னை தண்டனை கொடுத்துக்கொள், ஆனா என்னை மன்னிச்சிரு, என்னை தண்டனம் தண்டனை கொடுத்துக்கொள், ஹத்து செய்து கொள் அப்படின்னு அவனுக்கு சாத்தியக்கூறை அமைத்து கொடுக்கணும். அவனுக்கு ஒரு சான்ஸை உண்டாக்கி கொடுக்கணும், வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ நம்மளும் அவன் அநியாயம் செஞ்சுட்டு நீ என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு மிரட்டுறதை விட அவனுக்கு அநியாயம் செய்து விட்டாள் என்று சொன்னால், அவனுக்கு அநியாயம் செய்தவனாக அந்த பாவம் ஆயிடுச்சுன்னு சொன்னா மக்கனஹு மின்ஹு, அப்போ அவனுக்கு அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும். இம் இம்கானத்து அதனுடைய சாத்திய கூறு ஏற்படுத்தி கொடுக்கணும். அவ் அல்லது தொலப அஃபுவஹு, அவனுடைய மன்னிப்பை தேட வேண்டும். தொலப அவன் தேடணும், அஃபுவஹு அவனுடைய மன்னிப்பை. யாரு அந்த பாவம் செய்யப்பட்டான்ல அவன் அவனை மன்னிக்க சொல்லி நம்ம தேடணும். நான் இதே மாதிரி உனக்கு அநியாயம் பண்ணிட்டேன்பா, அதற்கு காரணமாக என்னை நீ மன்னித்துக்கொள் என்பதாக அவனிடமிருந்து அந்த பாவத்திற்கேற்றவாறு மன்னிப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதாக சொல்றாங்க. அடுத்தபடியாக வயின் கானத்த கீபத்தன், புறமாக அவனுடைய பாவம் ஆகிவிட்டது என்று சொன்னால், அப்ப புறம்னா என்ன, நம்ம ஒரு விஷயத்தை வழங்கணும். இந்த கதுஃபுக்கும் கீபத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை வழங்கணும். கதுஃபுன்னு சொன்னா ஒருத்தவன் ஒரு விஷயத்தை செய்யாத ஒரு விஷயத்த நம்ம பிற இடத்துல போய் சொல்றோம். ஒருத்தவன் அந்த பாவத்தை செய்யவே இல்லை, ஒரு பாவத்தை அவன் செய்யவே இல்லை, ஆனா செய்ததாக ஒரு அவதூறை அவன் மீது நம்ம திணிக்கிறோம். அவன் அந்த பாவத்தை செய்ததாக பிற மக்களிடம் போய் சொல்லக்கூடிய விஷயம்தான் கதுஃபு, அதுதான் அவதூறு. கீபத்துன்னு சொன்னா ஒருத்தன் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கான், அவன் செய்தது உண்மைதான், ஆனா அந்த செய்த ஒரு விஷயத்த அவனுக்கே தெரியாம பிற இடத்துல போய் சொல்றது, அவனுடைய அனுமதி இல்லாம அவனுக்கு தெரியாம பிற இடத்துல போய் சொல்லக்கூடிய விஷயம்தான் கீபத் என்பதாக சொல்லுவோம், புறம் என்பதாக இருக்கும். சரிங்களா? அப்போ விளங்கிக்கங்க, அந்த புறமாக அவனுடைய பாவம் ஆகிடுச்சுன்னு சொன்னா, அப்போ அவன் புறம் பேசிட்டான் ஒருத்தனை பத்தி, அந்த புறம் பேசி விட்டான் என்று சொன்னால் இஸ்தஹல்லஹு, அந்த புறத்தை அவனை ஹலாலாக ஆக்க வேண்டும். மின்ஹா இல்ல, இஸ்தஹல்லஹு அவனுக்கு ஹலாலாக ஆக்க வேண்டும். மின்ஹா அந்த புறத்திலிருந்து, அந்த போம புறம் என்ற பாவத்தில இருந்து அவனுக்கு ஹலாலாக ஆக்க வேண்டும். அப்போ ஒருத்தவன் செஞ்சிருக்கான், ஒருத்தவன் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கான், அவனை பத்தி அந்த செஞ்ச விஷயத்தை பிற இடத்துல போய் சொல்லிட்டோன்னு சொன்னா அது புறம். அப்போ அப்படி சொல்லக்கூடிய அந்த புறம் என்பது ஹராம், அப்படிதானே? அப்படி சொல்லக்கூடிய அந்த புறம் என்பது நமக்கு ஹராம் ஆயிரும். அந்த ஹராமான அந்த செயலை இஸ்தஹல்லஹு அவன் ஹலாலாக ஆக்க வேண்டும், அவனுக்கு ஹலாலாக்கணும் மின்ஹா அந்த புறத்திலிருந்து. அப்போ அந்த புறத்துக்கு தகுந்த மாதிரி அவன்கிட்ட போய் சொல்லணும், நான் இதே மாதிரி நீ செய்த ஒரு செயலை நான் பிற இடத்துல போய் இதே மாதிரி சொல்லிட்டேன்ப்பா, என்ன நீ மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம பேசிய அந்த புறத்தை ஹராமான அந்த செயலை ஹலாலாக ஆக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. அப்ப புறமாக ஆகியிருந்தால் அவன் அந்த புறத்தை ஹலாலாக ஆக்கி கொள்ள வேண்டும். வயஜிபு இன்னும் வாஜிபாகும், ஐய தூப தௌபா செய்வது வாஜிபாகும், பாவ மன்னிப்பு செய்வது வாஜிபாகும். மின் ஜமீஇ துனூபி அனைத்து பாவங்களிலிருந்தும் தௌபா செய்வது வாஜிபானதாகும்.
இன் தாப மின் பஅலிஹா, அவனுடைய பாவத்திலிருந்து சிலவற்றிலிருந்து அவன் தௌபா செய்தால் சஹத் தௌபத்துஹு, அவனுடைய தௌபா சிஹத்தாகிவிடும், அவனுடைய தௌபா அவனுடைய பாவ மன்னிப்பு சரியாகிவிடும். ஐந்த அஹ்லில் ஹக்கி, உரிமையாளர்களோடு உரிமையாளர்களிடத்தில் அந்த பாவத்திற்கு யாரு சொந்தக்காரனோ அந்த பாவம் செய்யப்படக்கூடிய அந்த பாவம் யாருக்கு அவன் செஞ்சிருப்பானோ அந்த நபருக்கு அந்த நபருடைய புறத்திலே அந்த பாவம் சிஹத்தாகிவிடும், சரியாகிவிடும். மின் தாலிக தம்பி, அந்த பாவத்தில் இருந்து அந்த பாவத்திற்குரியவர் அந்த பாவத்தினுடைய ஹக்குக்கு சொந்தக்காரர்களிடத்தில் அவருடைய தௌபா சிஹத்தாகிவிடும். வ பக்கிய அலைஹில் பாகி, வ பக்கிய மிச்சமாகிவிடும், அலைஹி அல் பாகி மிச்சமான மிச்சமாக கூடியதாக அவன் மீது ஆகிவிடும். அப்போ அவன் எதற்காக வேண்டி தௌபா செய்தானோ அந்த தௌபா மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும், அந்த தௌபா மட்டும்தான் சிஹத்தாகும். மிச்சமுள்ள அவன் தௌபா செய்யாத மற்ற பாவங்களுடைய அந்த பாவம் அவனுக்கு பாக்கியானதாக மிச்சமாக கூடியதாக அது இருக்கின்றது என்பதாக இந்த இடத்துல சொல்றாங்க. சரிங்களா? இன்னும் சொல்றாங்க, வகது தலாஹரத், நிச்சயமாக வெளியாகிவிட்டது, தலாயிலுல் கிதாபி, கிதாபினா குர்ஆன், வேதம், குர்ஆன் ஷெரீஃபை குறிக்குது. குர்ஆன் ஷெரீஃபினுடைய தலீலும் ஆதாரமும், வ சுன்னத்தி இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தினுடைய தலீலும், வ இஜ்மாஉல் உம்மத்தி உம்மத்தினுடைய இஜ்மா அவர்கள் செய்த அந்த இஜ்மாவினுடைய தலீலும் வெளியாகிவிட்டது. அலா உஜூபி தௌபதி, தௌபா என்பது வாஜிப் என்பதன் மீது அந்த குர்ஆனுடைய தலீலும் அந்த குர்ஆனுடைய ஆதாரமும் சுன்னத்துடைய ஆதாரமும் இஜ்மாவினுடைய ஆதாரமும் வெளியாகிவிட்டது. அப்போ என்ன சொல்றாங்க? அப்போ தௌபா வாஜிப் என்பதன் மீது, ஒரு பாவத்திற்கு ஒரு பாவம் செய்தனன்னு சொன்னா தௌபா என்பது வாஜிப் என்பதன் மீது குர்ஆனும் சொல்லியிருக்கு, சுன்னத்திலையும் சொல்லியிருக்கு, இஜ்மாவிலையும் சொல்லியிருக்கு. இது மூன்று இது மூணுத்திலையும் அது லாஹிராக்கி விட்டது, அது லாஹிராக்கப்பட்டு விட்டது, வெளியாக்கப்பட்டு விட்டது என்பதாக நமக்கு இந்த இடத்துல சொல்லித்தராங்க. சரிங்களா? அடுத்தபடியாக என்ன சொல்றாங்கன்னா, அப்போ இந்த தௌபாவினுடைய பாடத்துல அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில அந்த பாவ மன்னிப்பை குறித்து அல்லாஹு தஆலா சில ஆயத்துக்களை பதிவு செஞ்சு வச்சிருக்கான். அப்போ அந்த பதிவு செய்யப்பட்ட ஆயத்துக்கள்ல ஒரு மூன்று ஆயத்தை இந்த பாபுல நமக்கு சொல்லி தராங்க. சரிங்களா? இப்போ அதை பார்ப்போம். முதலாவது அல்லாஹ் என்ன சொல்றான்? கால் அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா சொன்னா, அதூபு, இன்னும் நீங்கள் தௌபா செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். இலல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஜமீஅன், எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்விடத்திலேயே நீங்கள் தௌபா செய்யுங்கள். அப்போ நீங்கள் செய்த எல்லா பாவத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா செய்யுங்கள். ஐயுஹல் முஃமினூன, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே. ஐயுஹல் முஃமினூன, அல்லாஹ் முஃமின்களை கண்ணியமா கூப்பிடுறான். அப்போ முஃமின்களே, நீங்கள் எல்லா பாவத்திற்கும் அல்லாஹ்விடத்திலேயே நீங்கள் தௌபா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அப்படி நீங்கள் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் வெற்றியாளர்களாக நீங்கள் ஆகக்கூடும், நீங்கள் வெற்றியாளர்களாக நீங்கள் ஆகலாம் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ எல்லா பாவத்திற்கும் அல்லாஹ்விடத்துல தான் தௌபா செய்யணும். அப்படி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் தௌபா செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா நீங்கள் செய்த அந்த தௌபாவின் காரணமாக அல்லாஹ்வுடைய அடியார் இல்லையா, அப்போ அல்லாஹ்வுடைய அடியாராக நம்ம இருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த பாவத்தை முழுமையாக மன்னித்து உங்களை வெற்றியாளர்களாக அல்லாஹு தஆலா ஆக்குகின்றான். எவ்வளவோ பாவம் செஞ்சிருக்கலாம், இந்த பாவத்தெல்லாம் கரைச்சி அல்லாஹு தஆலா லஅல்லக்கும் துஃப்லிஹூன் வார்த்தையை சொன்னான். நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகக்கூடும், எனவே நீங்கள் தௌபாவை மேற்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறான். இந்த ஆயத்து அந்நூர், அப்போ சூரத்து நூறு நூறு சூறாவில முப்பத்தி ஒன்றாவது ஆயத்தாக இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா பதிவு செய்து தருகிறான் குர்ஆன் ஷரீஃப்ல. சரிங்களா? இப்போ தௌபாவை பற்றி கூறப்படக்கூடிய இரண்டாவது ஆயத்தாக நம்ம இந்த ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் அல்லாஹு தஆலா சொல்கிறான், உயர்ந்தவனான அல்லாஹு தஆலா சொல்கிறான், இஸ்தக்ஃபிரு, நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், நீங்கள் பாவ மன்னிப்பை செய்யுங்கள். ரப்பக்கும், உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். சும்ம பிறகு தூபு இலைஹி, அவனின் பக்கமே, ஹாவுடைய லமீரு அல்லாஹ் பார்த்து போகுது. அப்போ அல்லாஹ்வின் பக்கமே நீங்கள் தௌபாவும் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ இந்த ஆயத்திலே கிட்டத்தட்ட அதே கருத்து தான். நீங்கள் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்விடத்திலேயே நீங்கள் அதிகம் அதிகமாக தௌபா செய்யக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கூறி காட்டக்கூடிய ஒரு ஹதி ஒரு ஆயத்து. சரிங்களா? இந்த ஆயத்து ஹூது, சூரத்துல் ஹூதுல தொண்ணூறாவது ஆயத்தாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தை பதிவு செய்து தருகிறான். சரிங்களா? இப்போ மூன்றாவது ஆயத்தை பார்ப்போம். வகால தஆலா, உயர்ந்தவனான அந்த அல்லாஹ் சொல்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விஸ்வாசிகளே, தூபு இலல்லாஹி, அல்லாஹ்விடத்துல நீங்க தௌபா செய்யுங்க, அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். எப்படிப்பட்ட பாவ மன்னிப்பு அது இருக்கணும்? தௌபத்தன் நசூஹா, தெளிவான ஒரு தௌபாவை அல்லாஹு தஆலா செய்ய சொன்னான். அப்போ எந்த ஒரு கலப்படமின்றி புனிதமாக ஒரு மனத்தோ ஒரு மனமோடு கேட்கக்கூடிய அந்த தௌபாவை அல்லாஹு தஆலா கேட்க சொன்னான். இப்போ அல்லாஹ்விடத்தை நீங்க தௌபா செய்யுங்க, தௌபத்தன் நசூஹா, தெளிவான ஒரு தௌபாவை நீங்கள் தௌபா செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு ஆயத்து. சரிங்களா? இந்த ஆயத்து அத்தஹரீம், சூரத்து தஹரீம்ல எட்டாவது ஆயத்தாக இந்த ஒரு ஆயத்து பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? அப்போ ஆக மொத்தம் இன்றைய பாடத்துல இந்த தௌபாவினுடைய நிபந்தனைகள், பாவ மன்னிப்புக்கான நிபந்தனைகளை பற்றி நம்ம பார்த்தோம். அது போக கூடுதலான விஷயமாக அல்லாஹு தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃப்ல இந்த தௌபாவை குறித்தான மூன்று ஆயத்துக்களை பற்றியும் நாம் இன்று பார்த்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம அடுத்த பாடத்துல இந்த இந்த பதிமூணாவது ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் நம்ம வாசிப்போம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.